உயர்த்தப்படுகிற ஒவ்வொரு விசுவாசியும் வேதாகம புஸ்தகத்தில் அவர்களுக்குள்ளே இந்த மாறுபாட்டில் சந்துட்டு விலகி ரட்சித்துக் கொள்கிற ஒரு அறிவு இருந்தது. தானியேல் அந்த போஜனம் வேணான்னு, ராஜாவின் போஜனம் வேணான்னு, ஆபிரகாம் சொந்த வீட்டை விட்டு, சொந்த ஜனத்தை விட்டு, சொந்த இனம் எல்லாத்தையும் விட்டு வந்தாச்சு. ஈசாக்கு எகிப்துக்கு போக சித்தமாக இருந்தான். இல்லை கேராரூரில் இருந்தால் கேராரூரில் இருந்துட்டார். யாக்கோபு 20 வருஷம் போய் லாபான் வீட்டில் மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்டாருன்னா தெரிஞ்சு தான் போனது. பாருங்கள் எப்படியெல்லாம் இருக்குது பாருங்க. தன்னை காத்து கொள்ள நீங்கள் எடுத்துக்கணும் ஸ்டாண்டு. தன்னை காத்து கொள்ள தெரியணும். இனஜன பந்துக்கள் அதில் லீவ் விட்டா ஓடி போய் அவங்கள அப்படியே கட்டி பிடிச்சி இந்த கிரிக்கெட் கிரவுண்ட்லலாம் பண்ணுவாங்க. ஒரு வாட்டி அவுட் ஆகிட்டாலும் நிறைய ரன்ஸ் அடிச்சிட்டாலும் அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்த பிறகு அந்த ஓட்டம்லாம் இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுது. ஆமாம், இது கொஞ்சம் கொண்டு போய் நம்மளை எங்கேயோ பாதாளத்துக்கு நேரே தள்ளி விட்டுரும். எல்லாரும் டிசைட் பண்ணுவாங்க நம்ம லைஃப்பை பற்றி. உன் பையனை இதை படிக்கவே அதை படிக்க வேணும் அவன் சொல்லுவான். இன்னொருத்தன் மாமா மச்சான்லாம் யாரும் ஒன்றும் கொடுக்க போகிறது இல்லைன்றதெல்லாம் இங்கே வராது. கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? தேவ சித்தம் என்ன? அந்த பக்கம்லாம் வரவே முடியாது. என்னது தேவன் அது சித்தமாகுது, போடா லூசுன்னு அப்படிதான் சொல்லுவாங்க. பின்ன பன்றிகளுக்குள்ளே போய் நீ பரிசுத்த முத்துக்களை போட்டால் அது பன்றின்னு தெரியும், ஏன் போகிற? இவர் போய் சத்தியத்தை சொல்கிறேன்னு போய் அவன் 2 டம்ளர் ஊற்றி கொடுத்துருவான் எனக்கு. இப்போ சொல்லு பார்ப்போம் சத்தியத்தை அப்படின்வான். இந்த மாதிரிலாம் நையாண்டி பயிர பரியாசம் இதெல்லாம் இருக்கும். அங்கே போயிட்டெல்லாம் நீங்கள் இந்த ஏதேன் தோட்டத்தில் பழத்துக்கிட்ட போயிட்டு ஆண்டவரே என்னை காப்பாற்றணும்னு சொன்னால் கர்த்தரை காப்பாற்ற மாட்டார். முதல்ல உன்னை யார் கிட்ட போக சொன்னது? தள்ளி வச்சது அந்த தீட்டான காரியத்துக்கு அருகில் எல்லாம் போகக்கூடாது நம்ம. அப்படி போனால் பிரச்சனை தான். சிம்சோன் மாதிரி தான் ஆகிடும். திராட்சை தோட்டத்தின் வழியே போகிறதும் ஒன்று தான், தேவ பயம் இல்லாத வாழ்கிற ஜனங்களோடு நெருங்கி ஜீவிக்கிறதும் ஒன்று தான். அது சொந்தமாக இருக்கட்டும், பந்தமாக இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், கர்த்தருக்கு நமக்கும் ஒரு பெரிய பங்கத்தை உண்டு பண்ணிக்கிறதுக்கு கூடாது. அது பெரிய அவமானமாயிடும் கர்த்தருக்குள்ள. பழைய பாவங்கள் உள்ளே வந்துடும் இந்த ஜனங்கள் மூலமாக, இந்த சந்ததியின் மூலமாக. இது மாறுபாடுள்ள சந்ததி, விலக்கி ரட்சித்துக்கொள், அவ்வளோதான் சொல்ல முடியும். இந்த அபிஷேகம் இறங்குது, இதுக்கு ஆவிக்கு ஒரு உணர்வு வருது. ஏன்னா தேவ மந்தைக்காக ஒரு பட்சம் இருக்குது. இங்கே தேவ மந்தையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, தேவனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வரணும். கோயிலுக்கு வரலாம் தலை வெடிச்சிடும். இது ஒரு பாரம்பரிய பைத்தியம். இது சபை கூடி வரதில் விட்டு விடாதீர்களாம் இருக்காது. இது அந்த மாதிரி சபைக்கு வராது. கோயிலுக்கு போனால் நான் அந்த தூணில் சாயணும், அந்த ஃபேன் கீழே உக்காந்துன்னு அவன் பாட்டுக்கு அவன் போயிடுவான். இல்லைன்னா அவங்களுக்கு அந்த காணிக்கை அதிலெல்லாம் கரெக்டாக இருப்பாங்க. ஊர் மெச்சிகை.